இனிய வணக்கம் வர்ச்சக ராசிக்கார நீர்களை இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது ராசினுடைய கஷ்டங்களை நம்ம இதற்கு முன்பு நிறைய பதிவுல சொல்லிட்டோங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயங்களும் இவர்கள் ஆசைப்பட்டது போல் நடக்கல இதுதான் உண்மை முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில துரோகங்களை செஞ்சுட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நம்பிக்கை துரோகிகளை சந்திச்சிட்டாங்க இவங்களுக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டாங்க இப்படி தாங்க இவங்களுடைய வாழ்க்கை இருக்கு சந்தோஷம் இருக்கு ஆனா சந்தோஷத்தை விட கஷ்டம்ங்கிறது அதிகமா இருக்கு விரச்சகராசிகளுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த விருட்சகராசிக்காரர்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி வாழ்வாங்க அதுதானே உங்களுக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு சதவீதம் கூட மாறி இருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்க போகுது அது மட்டும் மட்டுமில்லை நீங்க இதற்கு ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு அது உங்களுடைய விருப்பம் தான் பரிகாரம் செய்வதும் செய்யாமல் இருப்பதும் ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க வருகின்ற காலங்கள்ல இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களை துரத்தி உங்களை காயப்படுத்தின உங்கள்டிருந்து துன்பங்கள்ல இருந்து எப்படி விலக போறீங்கன்றதால தன தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் சரி வர்ச்சக ராசிக்கார நீர்களை உங்க வாழ்க்கையில முதல் விஷயமே நான் எங்கே திரும்ப ஆரம்பிக்க போறேன் உங்க வாழ்நாள் முழுக்க இரவு நேரத்துல நீங்க கண்ணீரோட தான் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சக வாழ்க்கையில் வாழ்க்கையில அந்த மொத்த கண்ணீரும் தீர்ந்து அதாவது கண்ணீர் தீர்ந்துன்னா கண்ணீர் தீரப்போகிறாங்க உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க இனி வர் விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரணத்துக்காகவும் கண்ணீர் இட வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்த ஒரு கஷ்டம் என்ன தெரியுமாங்க தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வருத்தப்படக்கூடிய விருச்சகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ரொம்ப மாதமாக வருஷமாக தனக்கு பிடிச்சவங்க தன்கிட்ட வருவாங்களா அவங்க தப்பு பண்ணலைங்க நான் தான் தப்பு பண்ணேன் நான் போய் கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டேன் ஆனா அவங்க என் கூட மாதிரி இல்லை இல்லைங்க அவங்க தாங்க தப்பு பண்ணாங்க நான் நான் இத்தனைக்குமே அவங்க பண்ண தப்பையும் மறந்துட்டு போய் கெஞ்சு கெஞ்சி பார்த்தேன் ஆனா அவங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை ஏன் தான் தப்புன்ற மாதிரி என்கிட்ட இருந்து கோச்சுட்டு போயிட்டாங்க இப்போ வரைக்கும் நான் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட போய் கெஞ்சி எப்படியாவது என் லைஃப்ல வரணும்னு அவங்க நினைக்க ஆசைப்பட்றேன் அவங்க இல்லாத வாழ்க்கையினால நினைச்சு கூட பார்க்க முடியல தினமும் அவங்க நினைச்சு நான் அழுதுகிட்டே இருக்கேன் சாமி ஏதாச்சும் ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பார்க்கும்போது என் மனசு கழங்கி போயிடுது சாமி அந்த ஒரு நிமிஷத்தில் என் கண்களில் கண்ணீர் தான் சாமி வருது பழைய நினைவுகள்லாம் வந்து என் மனசை அப்படியே உருத்திட்டு போகுது இதுக்கெல்லாம் தீர்வெயில வருத்தப்பட்டேன் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் யாரை பிரிஞ்சங்களோ யார் கூட வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களோட சேர்ந்து வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது உண்டாகும் இந்த பிரபஞ்சமத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க இந்த லாஃப் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த ஒரு விஷயத்தின் மூலிமாவும் உங்களுக்கு நல்ல தீர்வும் மாற்றங்கள் கிடைக்கும் அதற்கு ஏற்ற காலங்கள் என்பது வந்துருச்சு இந்த உற்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த உற்சகராசினுடைய வாழ்க்கையில இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா இந்த உடல் சார்ந்த உபாதைகளும் நோய்களும் தாங்க அதிகப்படியான நோய்கள் இவர்களை தாக்கிக்கிட்டே தாங்க இருக்கு இவங்க வேலைக்கு போவாங்க இவங்க வேலையை சம்மந்தப்பட்டதும் தொழில் சம்மந்தப்பட்டதும் சொல்றேன் இவங்க வேலைக்கு போவாங்க எப்ப வேலை கிடைக்குதோ அப்ப போவாங்க வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய காசை எல்லாருமே என்ன செய்வாங்க சேர்த்து வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி பூர்த்தியான செஞ்சுப்பாங்க மனசுக்கு நிறைவா இருக்கும் ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில அதற்கு மாற நடக்கும் எப்படின்னு பாக்குறீங்களா ராசிக்காரர்கள் வேலைக்கு போவாங்க ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வேலை பார்ப்பாங்க ஆனா வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க பாத்தீங்களா வந்த சில நாட்கள் இல்லை சில மணி நேரங்களுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் அவங்களுக்கு அப்ப தெரியாது இந்த வர்ச்சக ராசிக்காரர்களுக்கு அப்போதைக்கு தெரியாது கொஞ்சம் நாட்கள் தான் அவங்களுக்கே தெரிய வரும் என்னடா இப்படிப்பட்ட ஒரு நோய் நம்மளை தாக்கிட்டு இருக்கே இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி அந்த தான் அவங்களுடைய மனசுல உள்ள கஷ்டப்படக்கூடிய விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில தீரப்போகுதுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ஒரு பிரச்சனைனால வாழ்க்கையவே வெறுத்துற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபம் என்பது வந்திருக்கு நோய் இந்த காசு எல்லாம் செலவாகுது தன் குடும்பத்துக்கு செலவு பண்ண என்ற ஒரு வார்த்தை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க இதையடுத்து இந்த உற்சகராட்சியினுடைய வாழ்க்கையில வேற ஏதாச்சும் மாற்றங்கள் எங்களுமான்னு யோசிச்சீங்கன்னா அதை விட பழமடங்கு நன்மைகள் நடக்கப் போகுது தொழிலையும் சரி நீங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் அல்லது நீங்கள் செய்ய இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் நினைத்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் லாபகரமாக இல்லாமல் ஏதோ அப்படி இப்படின்னு ஓர்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் செய்யக்கூடியதும் வியாபாரம் செய்யக்கூடியதாகவும் நீங்கள் நல்ல ப்ராடக்ட் அதாவது முக்கியமாக பொருட்களை நல்ல விதமாக நீங்கள் கொடுப்பது மூலியமாக மக்களுக்கு தகுந்த முக்கியமாக நல்ல பொருட்களை கொடுப்பது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க தவறுகள் செஞ்சிருக்கலாம் நீங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல அதாவது ஒரு சில பொருட்கள்ல தவறான ஒரு விஷயங்களை சேர்த்துட்டு நீங்க கொடுத்துருக்கலாம் ஆனா இனி அந்த தவறை செய்யாம இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை பார்ப்பார்கள் இல்ல உற்சகராசிக்காரர்கள் இல்லைங்க சாமினா என்றைக்குமே இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் பண்ணதே கிடையாது எனக்குமே நியாயமா இருப்பேன் எனக்கு போதுன்ற அளவுக்கு கொஞ்சமா வந்தாலும் போதும் ரொம்ப அதிகப்படியெல்லாம் ஆசைப்படல அப்படின்னு இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையும் தொழில நல்ல மாற்றங்கள் என்பதற்கும் நஷ்டப்பட்ட தொழில லாபத்தை பார்க்க போகிறீங்க ஆனா முக்கியமான ஒரு விஷயம் தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் இல்லை தொடங்க போற ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி செல்வம் இல்லை மற்ற விஷயங்களை மற்றவங்கள அதிகப்படியான நம்பிக்கை உள்ள நீங்க வச்சிக்க வேண்டாம் நீங்க எந்த அளவுக்கு ஒருத்தங்களை அதிகமா நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால ராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் தவித்துப்பது சிறந்ததாக இருக்கும் வருஷம் பொருளா நாங்க வேலை தேடிக்கிட்டு இருக்கோம் சாமி ஆனா எங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்க மாட்டிக்கு நாங்க ஒரு வேலைக்கு போறோம் அங்கேயே கொஞ்ச நாள் தான் இருக்க முடியுது அதற்கு மேலே ஏதாவது சண்டைகளும் பிரச்சனைகளும் இல்லை தப்பான விஷயங்கள் பார்த்தது என் கண் முன்னாடி தப்பு நடக்கும் போது அதேனால என்னால் பண்ணிட்டுலாம் இருக்க முடியல கோவம் வந்துடுது சண்டை போட வேண்டிய இல்லாம ஏற்பட்டது இப்படியே பாதி நாள் எங்களுடைய வாழ்க்கையில வேலை இல்லாமலே போயிடுறாங்க சந்தோஷமா இருக்க முடியல செல்வம் இல்லையே வேலை இல்லைன்னா செல்வம் இல்லையே எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் இனியாவது இதற்கு தீர்வு கிடைக்குமா ரொம்ப வட்டப்பட்டீங்களே என்னமோ தெரியலங்க உங்களுடைய வாழ்க்கையில அதற்கு ஏற்றால் போல நீங்க இவ்வளவு நாள் பட்ட அந்த துன்பத்திற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க நினைத்த மாதிரி உங்களுக்கான ஒரு வேலை அதுவும் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் சம்பளம் அதிகமான வேலைகளை கிடைக்க போகுதுங்க இப்ப வரைக்கும் வேலை தேடி தேடி அலைஞ்சு கால் அப்படியே முட்டிலாம் வழி பெயின் அப்படி இருக்கும் ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனை என்பது இருக்காது இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கவே இல்லைங்க வயசு கூடிக்கிட்டே இருக்கு வாழ்க்கை நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு ஆனா நல்லது மட்டும் நடக்க சாமி வருத்தம் எனக்கு இது பெரும் வருத்தம் சாமி ரொம்ப கண்ணீர் விட்டேன் கண்கள் கலங்கிக்கிட்டே என் மனசு என் மனசு போறாத மனசு அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுகிட்டு இருப்பாங்க முக்கியமா தனக்குன்னு யாருமேல ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இரு நாட்கள் வரைக்கும் திருமணம் நடக்காத இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுதுங்க திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு நிறைய இருக்கும் முக்கியமா பெண்களுடைய மனசுல நிறைய குறைகள் இருக்கும் முக்கியமா வேலை சரியா கிடைக்காம முக்கியமா பெண்கள்லாம் வேலைக்கு போகாம நிறைய விஷயங்கள் இப்ப இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் அதற்கான மாற்று தீர்வுகள் என்பது நிறைய கிடைக்கும் பெண்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இவ்வளவு வாழ் நாட்கள் அதாவது பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் சொல்றேங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய மனசுல ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும் நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஆனால் அதற்கான முயற்சிகள் எடுக்காத நாள் கிடையாது இந்த உருச்சகராசிக்காரர்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆனால் கடைசியில தோல்வி தான் வந்து முடியுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த உருச்சகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் நினைச்சது நடக்கலையேன்ற அந்த நிறைவேறாத ஆசைன்னு ஒன்று இருக்காது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமா வருத்தப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது உறுதியா சொல்ல முடியும் நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி நடக்க போகுது இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல வெளியூர் பயணங்கள் போவது முக்கியமா ஒருத்தரை நம்பி அவர் சொன்ன விஷயங்களை நம்பி நீங்க ஒருத்தவங்கிட்ட சண்டைக்கு போறதாக இருக்கட்டும் இல்லை அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி நீங்க அவ்வொரு கேள்வியவோ இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து பார்த்து நல்லதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த வர்ச்சகராட்சிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் சொல்றேங்க மற்றவங்கள நிறைய நம்பிக்கிட்டே இருக்காங்க எப்போவுமே மற்றவங்கள நம்பி நம்பியே வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சிக்கிக்கிறாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் மற்றவங்களை கொஞ்சம் குறைவாக அதாவது நம்புறதும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறதும் கொஞ்சம் தவிர்ப்பதும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் இவன் உங்களுடைய குணம் அப்படி தான் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எல்லாரையும் நம்பணும் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணுன்றது உங்களுடைய எண்ணம் நல்ல விஷயம் அது யாருக்கும் கிடைக்காத ஒரு மனசு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதுக்கு காரணம் என்ன முருகப்பெருமானுடைய அந்த அனுகிரகம் உங்களுடைய கடவுள் யாரு முருகப்பெருமானோட அப்புறம் எப்படி இருக்கும் முன்னாடி அவர் மாதிரி தான் இருக்கும் அப்படியே இறக்க குணம் ரொம்ப இருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ஒரு விஷயங்களை நீங்களா கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா சரியானதாக இருக்குங்க தான் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் மாத்திக்கிறதுலாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் நீங்களே மாற்றிக்க வேண்டிய நிலமை இருக்கும் ஆனா மாத்திக்கிட்டு தான் ஆகணுன்ற போது மாத்தாம விட முடியுமா அதற்காகவாவது ஒரு முழுமையான மனசோட மாத்திக்க பாருங்க சரி இந்த உற்சகராசனுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு மாற்றி நடக்கும் பார்த்தாச்சு உண்மையை சொல்லணும்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் தான் நடக்க போகுதுன்றது எல்லா தெளிவா தெரியுது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கிறதா பார்த்தாச்சு பரிகாரம்னு ஒண்ணு சொன்னீங்களே சாமி அதை இப்ப வரைக்கும் சூழலின்னு வட்டப்பட்டிருக்கீங்களே இது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்க உங்களுடைய வீட்டில் வச்சே நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு நீங்க அழைய வேண்டியதோ இல்ல கஷ்டப்பட வேண்டியதோ அவசியமே இருக்காது ரொம்ப எளிமையாக உங்களுடைய வீட்டில் வச்சே இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்த செஞ்சிட முடியும் அப்படி என்ன பரிகாரம்னு யோசிக்கிறீங்களா நான் சொல்லக்கூடிய விஷயத்த மட்டும் நீங்க சரியா செஞ்சாலே போதுங்க ரொம்ப எளிமையானதாக இருக்கும் மொத்தம் ரெண்டு பரிகாரங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம் இந்த ரெண்டில் உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க இதுதான் செய்யணும்னு நான் வருத்தப்படுத்த மாட்டேன் நீங்களும் இதுதான் செய்யணும்னு யாரும் உங்களை வருத்தப்படுத்த போகிறது கிடையாது இந்த ரெண்டுத்துல நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சாலே போதும் முதலாவது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் இன்றைக்கி இருக்கீங்கள இன்னைக்கு நாளைக்கு நாளில் எனக்காக இருந்தாலும் சொன்னீங்க தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி ஓரு நாளைக்கு தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி ஓரு நாளைக்கு மறக்காம உங்களுடைய முருகப்பெருமானை வேண்டிட்டு முடிஞ்சா வீட்டில் தீபம் எத்துங்க கட்டாயம் தீபம் எத்துணும் அவசியம் இல்லை முடிஞ்சா சொல்றேன் ஏத்துங்க முருகப்பெருமானை மனசாரக வேண்டிட்டு உங்களுடைய வீட்டில் நீங்க முருகப்பெருமானுடைய ஒரு மந்திரத்தை சொல்லுங்க அது எதுவாக இருந்தாலும் சரிங்க தமிழ் மந்திரமா சொல்லுங்க சரிங்களா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை ஏன்னா முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம் யார் வேணாலும் சொல்லிடலாம் அதுதான் முக்கியமானது அவ்வளோதுக்கு எளிமையான ஒரு விஷயம் ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது முருகப்பெருமானை வேண்டி வீட்டில் வச்சு மந்திரங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது வச்சு தான் சாமி சொல்லணுமா நான் வெளியூர்களில் இருக்கேன் எங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய தான் இருக்கேன் அங்கே வச்சு இல்லாமா எங்க வச்சு வேணாம் சொல்லுங்கள் கப்பு இல்லைங்க ஆனா முருகப்பெருமான மனசாராக வேண்டிட்டு பிரார்த்திச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்ற போது நிச்சயமா அந்த முருகப்பெருமானுடைய முழு அணுகரகமும் உங்களுக்கானதாக இருக்கும் இந்த முர்ச்சக ராசிக்காரர்களுக்காக இருக்கும் இவ்வளோ நாட்கள் வரைக்கும் நீங்கள் நிறையா விஷயங்களுக்கு இருப்பீங்க எனக்கு இது நடந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்திருக்கேன் ஆனால் இது என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமான்னு தெரியல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நிலைமை இருக்குன்னு நீங்கள் எவ்வளோ நாள் வர்த்தப்பட்டிருப்பீங்க ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதர் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலயமா அதாவது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல் உச்சரிக்க போகிறீங்க அவ்வளோதான் மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை சொல்வது மூலிமா நல்லது நடக்கும் நான் எளிமையான ஒரு மந்திரம் சொல்றேன் தமிழ் மந்திரம் உங்களுக்கு விருப்பம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலாம் ஆறுமுகம் அருளிடும் அணுதினமும் ஏர்முகம் இது மந்திரம் தான் வெளியவே நீங்க பார்க்க முடியும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகளை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க அதனாலதான் நம்ம சொல்றோம் இத நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த நீங்க சொல்லி பாருங்க கண்டிப்பா சொல்றங்க உங்க வாழ்க்கையில நடக்க முடியாத நடக்கவே நடக்காதுன்னு நீங்க வருத்தப்பட்ட பல விஷயங்களை இது நடக்க வைத்து காட்டும் இந்த ஒரு மந்திர சொல் மூன்று முறை தினமும் நீங்க சொல்லிட்டு வாங்க இருபத்தி ஓரு நாட்கள் வரைக்கும் ஆறுமுகம் இருளிடம் அணுதினமும் ஏறுமுகம் இதை நீங்க வெறுப்பிட்டா சொல்லுங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச வேற மந்திரம் கூட சொல்லலாம் அவர்கள் கிடையாது சரியா நீங்க இருபத்தி ஓரு நாட்கள் இதை சொல்லி வர வேண்டும் ரெண்டாவது ஒண்ணு சொன்னீங்க சாமி அது என்னன்னு பாக்குறீங்களா அது வேற ஒண்ணு உள்ளங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் சரியா எனக்குன்னா டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள போங்க இல்ல முப்பதாம் தேதி கூட போங்க பிரச்சனை கிடையாது அந்த தினம்தான் மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அம்மாவாசி நாள் இப்படி பற்றக்கூடிய அமாவாசை நாள் அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நீங்கள் வேண்டி வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் முடிஞ்சிச்சுன்னா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரும்போது மறந்துடாம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நான் சொல்றேன் மறந்துடாம அங்கிருந்து குலதெய்வத்திலிருந்து காலடி மண்ணை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு போட்டு வைங்க அதாவது நிலைவாசல் முன்பு கெட்டி வைங்க போட்டு வைக்கிறத விட கெட்டி வைக்கிறது ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் நீங்க கெட்டி வச்சிருங்க இந்த ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்த ரெண்டு பரிகாரத்தில் ஏதாவது ஒன்னு மறந்துடாம செஞ்சுட்டீங்க அப்படின்ற போது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளோ நாட்களாக எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்த உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலான சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது வர்ச்சக ராசிக்காரர்களுக்கான ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமாக சொல்கிறேங்க முழுக்க முழுக்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கஷ்டப்படுத்திச்சோ காயப்படுத்திச்சோ அது எல்லாத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில மறக்கடித்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையும் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடியதாகவும் மாறும் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தானங்க ரெண்டு பரிகாரத்தில் ஆச்சும் ஒன்னு முருகப்பெருமான வேண்டி இருபத்தி ஓரு நாட்கள் தினமும் நீங்க மறக்காம மந்திரச்சலுக்கு சொல்லுங்க முக்கியமா இருபத்தி ஒரு நாட்களும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு அசை உணவு சாப்பிடாம இருக்க பாருங்க குளிச்சுட்டு சுத்த பத்தமா இந்த மாதிரி மந்திரச்சல்கள் ஏன்னா நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க மந்திர சொற்கள் சொல்லும் போது கூட தவறான விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கப்புறமா மந்திர சொற்களை சொல்றீங்க அப்படிப்பட்ட விஷயத்த செய்யக்கூடாது அத நல்லா புரிஞ்சுக்கணும் அதை தவிர்த்து இந்த ஒரு மந்திர சொற்களை சொல்லுங்க மூன்று முறை அப்படி இல்லை அந்த சொல்ல முடியலன்னா ஒரு நாள் மட்டும் இந்த குலதெய்வ கோவிலுக்கு சென்று மனசாராக வேண்டிட்டு பித்தர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு உங்களுடைய குலதெய்வக்கு தேவையான உபகரணங்கள் ஏதாச்சும் வாங்கி கொடுக்க முடியும் நான் வாங்கி கொடுத்துட்டு மறந்துடாம வரும்பொழுது காலடி மண்ணை எட்டு வந்து வீட்டின் நிலைய கட்டி வச்சிருக்கேன் இப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான் ஆனால் இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் செஞ்சு பாருங்க கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்களை கொடுக்கும் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு செய்து வாருங்கள் நல்லது நடக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வரீங்களோ அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் மாற்றி நிகழ்வு நிகழும் நம்பிக்கோடு செய்து வாருங்கள் நல்லது நடக்கட்டும் நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய அணுகிரகம் உங்களுக்கு கிடைத்து விற்றுடைய ஆசீர்வாதம் புலயத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சி எல்லாமே மாறி நல்லது நடக்கும் நீங்கள் நம்பளைனா எதுவுமே மாறாதுன்றதை தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க நம்பிக்கோடுகள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு தான் நடக்கும் நன்றி வணக்கம்